Bigg Boss season 8ல் இந்த வாரம் மணி பாக்ஸை யார் எடுத்துக்க போகிறாங்க, மணி பாக்ஸ் வந்த உடனேயே யார் அதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான டாக் தான் bigg boss ரசிகர்களிடையே இப்போது அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த சீசனில் சொல்ல போகணும் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தீபக் மேலே லைட்டாக சந்தேகம் இருந்தாலும் சௌந்தர்யா எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டு தான் இருக்குது. தீபக் எப்படியும் ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக இப்போ வரையும் வந்துட்டார். ஸோ அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். ஆனாலும் தீபக் எடுப்பாரோ, அவர் ரொம்பவே யோசிக்கிற மாதிரியான ஒரு மனிதர், அதனால அவர் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் விஜய் விஷால் அவர்கள் இப்போ ரொம்பவுமே கன்ஃபியூஸ்டா இருக்கிறதுனால ஓகே கண்டிப்பா நம்ம கப்படிக்க வாய்ப்பே இல்லை, இந்த பணத்தை நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷால் கரெக்டா யோசிப்பாரா அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸும் இருக்கு. பட் இந்த தடவை சௌந்தர்யா எடுத்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். இது நாள் வரையும் எப்படி நான் பிக் பாஸ்குள்ள சர்வைவ் ஆனேன் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. கண்டிப்பா அவங்க பணம் எடுத்துட்டு போனா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. பட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. முத்துக்குமரன், தீபக் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே ஸ்ட்ரெயிட்டா நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறவங்க. அதனால இவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அண்ட் மிட்வீக்ல யார் எலிமினேட் ஆவாங்க, யார் இந்த மணி பாக்ஸை எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யங்கள் இந்த வாரம் தான் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.